அவர் ஒரு தடவை சோ என்கிட்ட சொன்னார், ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு. என்னை கலைஞர், என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார். சோ அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கார். நான் அவரை பற்றி நிறைய பார்த்துருக்கேன். நான் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய பதிமூணு நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் போய் முரசொலி மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்கள், ஆனால் சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள், குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார். எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சந்தேகமே இல்லாத அவர் மாத்திரம் ஹிந்தி படிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, நம்ம நாட்டுக்கு என்ன ஆபத்தாயிருக்குன்றது எனக்கு தெரியும். அவ்வளவு ஒரு விஷய ஞானம் உள்ளவர். கார்த்தால எழுந்து நாலு மணிக்கு ஃபோன் வருமா ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம், கலைஞர்கிட்டேன்னு ஃபோன், என்னையா இப்படி எழுதியிருக்க? அவன் படிக்கவே இல்லை, அவன் நேற்று ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கான், அது வந்திருக்கு பேப்பர்லன்னு கூட தெரியாது, என்னப்பா இந்த மாதிரி எழுதியிருக்க அப்படின்னு கேட்பாராம். அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ளவர் அவர். சந்தேகமே இல்லாத அவர் இயற்கையான தலைவர் தான். எம்ஜிஆர் தான் இயற்கையான தலைவர் இல்லை, எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது. கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுக எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது. கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுகவிடமிருந்து, தேச விரோத சிந்தனையிலிருந்து, ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பித்து எழுபத்தேழுல அதை ஆட்சியை பிடிச்சி முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறி இருக்கு. வெளிநாட்டிலேருந்து ஏராளமாக பணம் வந்து கொண்டிருந்தது நம்ம பங்கு சந்தையில். ஏன்னா வெளிநாட்டில் அவன் மாட்டம் நோட்டை பிரிண்ட் பண்ணி போட்டுட்டே இருக்கான், எங்கே போவதுன்னு தெரியல, ஏதாவது இடத்துல போய் அதை முதலீடு செய்ய வேண்டும் என்றதுனால நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்க முதலீடு செய்ய ஆரம்பித்தார்கள். நானும் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு புள்ளியாக இருந்த பங்கு மார்க்கெட் இருபதாயிரம் புள்ளியாக உயர்ந்து விட்டது நாலே ஆண்டில். அவ்வளோ பணம் உள்ளே வந்த உடனே அந்த பணம் வரக்கூடாது இங்கே, ஏன்னா அந்த பணத்தை நம்மால் ஜீரணிக்க முடியாது, அதை முதலீடு செய்ய முடியாது என்பதனால அப்போ ஒய்வி ரெட்டி அவர் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். அவர் சொன்னார், வட இங்கே வர பணத்தின் பேரில் நீங்கள் வரி போடுங்க, இங்கே வரதை தடுங்கன்னு சொன்னார். அதெல்லாம் தடுக்கக்கூடாது, இங்கே பணம் வர வர வேண்டியது தான், அதை நாம் எப்படி உபயோகப்படுத்துவது என்பதற்காக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதிக்கு வரியை ஜீரோவாக பண்ணி அங்கிருந்து தளவாடங்களை இங்கே இறக்குமதி செய்து அதற்கு வங்கிகள் கடன் கொடுத்து ஊரில் இருக்கவன்லாம் கூப்பிட்டு இந்தா பணத்தை எடுத்துக்கோ முதலீடு செய், பணத்தை எடுத்துக்கோ முதலீடு செய் என்று அந்த முதலீடு செய்த பணம் தான் வாராக்கடனாக மாறியது என்பதை ரகுராம் ராஜனே ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் சிதம்பரத்துக்கு பேர் என்ன? பங்கு சந்தை உயர்ந்தது. எந்த அளவுக்கு ஒரு பத்திரிகைகளிலும் பொருளாதார நிபுணர்களும் பொருளாதார விமர்சகர்களும் இது மாதிரி உண்மைகளை எடுத்து கூறுவதில் காரணம் என்னவென்றால், சிதம்பரத்தை எதிர்த்து எழுதுறதுக்கு பயம். இப்போ கூட தமிழ்நாட்டில் சார் சிதம்பரத்தை எதிர்த்து எழுதுறீங்களா சார், அந்த அளவுக்கு ஒரு அவரை எதிர்த்தால் என்ன நடக்குங்கிறத அவர் எல்லோருக்கும் புரிய வைத்திருக்கிறார். அது ஒரு பெரிய சக்சஸ் தான். இது அவருடைய, அதாவது நல்ல பெயர் வாங்கி இந்த நாட்டை குட்டிச்சவர் செய்த ஒரு நிதி அமைச்சர்கள் அவர் ஒருத்தர். ஏன்னா ஆங்கிலம் படித்த அந்த Economic Times, Business Standard, Business Line இவங்கெல்லாம் ஆங்கிலம் பேசினா போகிறோம், ஆங்கிலம் பேசினா அறிவாளி என்று நினைக்கிற ஒரு கும்பல். ஹிந்து பயங்கரவாதம்ங்கிற ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பை பண்ணார் அவர் உள்துறை அமைச்சராக இருந்தபோது. அதாவது உலக அளவில் ஹிந்து மதம் அமைதியான மதம், சாந்தமான மதம், ஆன்மீக மதம்ங்கிற ஒரு எண்ணத்தை குட்டிச்சவர் செய்வதற்காக ஹிந்து மதம், ஹிந்து மதத்திலும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், ஹிந்து மதமே தீவிரவாத மதம் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கின மகான் அவர் சிதம்பரம். இவங்கெல்லாம் தன் சொந்த நலத்துக்காக இந்த நாட்டுக்கு செய்த ஒரு தவறான செயல்கள் இருக்கிறத அது என்றாவது ஒரு நாள் சரித்திரம் ரெக்கார்ட் செய்யும் என்று நினைக்கிறேன். அமித்ஷா சொன்னதை வந்து பத்திரிகைகளும் சரியாக போடவில்லை. அதை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு எப்பவும் போல் ஹிந்தி எதிர்ப்பு, மத்திய அரசு எதிர்ப்பு, தேசிய எதிர்ப்பு எல்லாத்தையும் கலந்துட்டாங்க. அவர் என்ன கூறினார் என்றால், எந்தெந்த மா மா மாநிலங்கள் மற்ற மாநிலங்களோட அவங்க தொடர்பு கொள்கிறார்களோ ஹிந்தியில் தொடர்பு கொள்வது நல்லது என்று கூறினார். தொடர்பு கொள்ள வேண்டும் என்று உத்தரவு போடவில்லை, அதை திணிக்கவில்லை, இது நல்லது, இதை செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இருபத்தி ஏழில் மகாத்மா காந்தி ஹிந்தி பிரச்சார சபா ஆரம்பித்தார். ஹிந்தி படிக்க வேண்டும் என்று எல்லோரும் சொல்லி ஹிந்தி படிக்க வேண்டும் சொல்றது சொல்வதில் என்ன தப்பு? ஹிந்தி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதில் என்ன தப்பு? ஹிந்தியில் ஒருக்கு ஒருவருக்கு ஒருவர் கருத்து பரிமாறிக்கொள்ள வேண்டும், அது நல்லது என்பது சொல்வது என்ன? இதிலிருந்து ஹிந்தி திணிப்பு எங்கே இருக்கிறது? இதை செய்ய வேண்டும் என்று உத்தரவு போட்டால்தான் அது ஹிந்தி திணிப்பு. அதனால் அமித்ஷா சொன்னதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. அதை எவ்வளவு மிஸ்இன்டர்பிரட் பண்ண முடியுமோ அவ்வளோ மிஸ்இன்டர்பிரட் பண்ணி இந்த பத்திரிகைகள்லாம் அதுக்கு ஜால்ரா போட்டு தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இது நடக்க முடியும். உண்மையை மறைக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் பத்திரிகைகள் பண்ணுற முயற்சி இருக்குது பாருங்க, நினைச்சே பார்க்க முடியல. இந்த மாதிரி பத்திரிகைகளா? நானும் பத்திரிகையில் இருந்திருக்கிறேன். எந்த மாதிரி ஒரு அரசை எதிர்த்து நாங்கள் போரிட்டு இருக்கிறோம். தினசரி ரெய்டு, அரெஸ்ட், அந்த துணிவு இருக்க இன்னைக்கு பத்திரிகையில் எதுலேயுமே இல்லை. எல்லாம் பொருளாதாரத்துக்காக நடக்கும் பத்திரிகைகள் அதிகமாகிவிட்டதுனால இன்றைக்கு உண்மை வெளிவருகிற வாய்ப்பே இல்லை. இந்த பெட்ரோல் டீசல் விலையை அரசாங்கம் தான் கையில் வைத்திருக்கிறது என்ற ஒரு தவறான கருத்து நம்ம சோசியலிச சித்தாந்தம் நம் நாட்டில் பரவியதிலிருந்து, அதுவும் ஐக்கிய முன்னணி ஆட்சி செய்யும் பொழுது பெட்ரோல் விலையை குறைச்சாக்க சோனியா காந்தி சொன்னாங்க, அதனால குறைச்சோன்னு சொல்லுவாங்க. பெட்ரோல் விலை ஏறினாக்கா அது உலக ப சங்கத்தையில் பெட்ரோல் விலை ஏறி விட்டது அதனால சொல்லுவாங்க. அதனால சோனியா காந்தி சொன்னால் குறையும் அப்படிங்கிற ஒரு தன்மை, யாராவது குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் நம்ம மக்களுக்கு ஏற்பட்டதற்கு காரணமே இந்த பெட்ரோல் விலையை குறைக்கும் போது அதை நான் தான் குறைச்சேன் அப்படின்னு சொன்னார். அதை முதல்ல இந்த அரசாங்கம் நிறுத்தியது. பெட்ரோல் விலையை குறைச்ச போது அது குறைவதற்கு காரணம் உலக நிலை. ஆனால் ஒன்று இருக்கிறது, இது பெட்ரோலுங்கிறது வந்து ஜிஎஸ்டி உள்ளே வரல. இன்னும் ஜிஎஸ்டி உள்ளே வந்தால் அந்த மத்திய அரசு தான் பொறுப்பாக இருக்கும், ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பொறுப்பாக இருக்கும். மாநில அரசுகள் இந்த உரிமையை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இது முதல்ல இருந்தே பெரிய ஒரு பிரச்சனை. யாராவது ஒருவர் கையில் இது போகும்பொழுது தான் இந்த பிரச்சனைக்கு தெளிவு பிறக்குமே தவிர, நீ குறைக்கலைன்னா நான் குறைக்க மாட்டேன், நான் குறைக்க மாட்டேன், நீ குறைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை நீடிக்கத்தான் போகிறது. இதற்கு ஒரே வழி பெட்ரோலை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வருவது தான். அதற்கப்புறம் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுனால தமிழக அரசு ஏதோ தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லலை. மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள்தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு சட்டம், நீதி, ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு, அதனுடைய அமைச்சர்கள், பிரதமர்கள், பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க. அதுக்கு அருணா அண்ணாமலை வந்திருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கி கொண்டிருக்கின்றன என்பதும் உண்மை. இளைஞர் அவருக்கு நல்ல ஒரு ஆயுளையும் அவருக்கு நல்ல ஒரு மனோதிடத்தையும் அவருக்கு உடல் நலத்தையும் நல்லபடியாக கொடுத்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர் உருவாவார் என்கிற நம்பிக்கை இருக்கிறாங்க. ஆன்மீகத்தை எதிர்க்க முடியாத ஆன்மீகத்தை கட்டிக்கிறாங்க இப்போ போய். இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனா நாஸ்திகன் ஆஸ்திகனா வரும்போது ரொம்ப ஆபத்தானது. ராவணன் நாஸ்திகன் ஆஸ்திகனா வந்து தான் சீதையை அபகரித்தான். அதனால ஹிந்து மதத்தில் யார் நாஸ்திகனோ அவனோட நேரடியாக போரிட முடியும். யார் நாஸ்திகன் ஆஸ்திகன் வேஷத்தில் வருகிறானோ அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால இப்போ திமுக என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தையும் ஆஸ்திகத்தையும் கடவுளையும் திமுகவால் எதிர்க்க முடியாத நிலை ஏன் வந்திருக்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் மாணவனாக இருந்தேன். விபூதி இட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் போக முடியாது, மானத்தை வாங்குவார்கள், அவ்வளவு கேவலமாக பேசுவார்கள். தமிழகமும் நாத்திகமும் தமிழக அரசியலும் ஒன்றி இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் கூட இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலை. தமிழகம் மாறிவிட்டது. தமிழக சமுதாயம் இருக்கிறது, அது ஆன்மீகத்தோடு ஒன்றிவிட்டது. இன்றைக்கு அரசியல் பிரிந்து விட்டது. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தா இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில் காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது. அதனால ஆன்மீகம் அதுதான் திமுகவுக்கு முதல் எதிரி. அடுத்தது பிஜேபி, அடுத்தது தான் மத்திய அரசு.